Vivo V sixty Zeiss Portrait S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.
கள்ளழகர் ஆத்துல இறங்குனா சித்திரை திருவிழா. நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ணில் இறங்குனா அது அரசியல் திருவிழா. இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம். கேக்குதா சார்? கேக்குதா? சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமானம் வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பத்தி படிச்சிருப்பீங்க. நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தரபாண்டியன் இதோ. இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறிக்கொள்கிறேன்.
அடுத்து இந்த மேடையில் பேசுவதற்காக எங்கள் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர், போற்றுதலுக்குரிய கல்வியாளர் டாக்டர் அருண்ராஜ் I R S அவர்களை அன்போடு வருக வருக என வரவேற்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். கள்ளழகர் ஆத்துல இறங்குனா சித்திரை திருவிழா. நம்ம வெற்றி தலைவர் மதுரை மண்ணில் இறங்குனா அது அரசியல் திருவிழா. கூட்டம் கூட்டினவெல்லாம் தலைவனாக முடியாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இது கூட்டம் இல்ல, இது படை. நம் வெற்றி தலைவரின் போர் படை. இங்க கேட்பது, இங்க கேட்கிற சத்தம் கூச்சல் இல்ல. இந்த சத்தம் போர் முரசு கொட்டும் சத்தம். கேக்குதா சார்? கேக்குதா? என்னெல்லாம் அவதூறு பேசுறீங்க? எங்க தலைவர் கட்சி ஆரம்பி ஆரம்பிச்சப்ப என்ன கேட்டீங்க? விஜய்க்கெல்லாம் அரசியல் தெரியுமா? அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்க. உண்மைதான், உங்க அரசியல் அவருக்கு தெரியாது. ஏன்னா அவருக்கு ஊழல் பண்ண தெரியாது, பொய் வாக்குறுதி கொடுத்து மக்களை நம்ப வச்சு ஏமாத்த தெரியாது. அது மட்டுமல்ல, சொந்த குடும்பத்தை காப்பாத்த மாநில உரிமையை அடமானம் வைக்கும் சுயநலம் அவருக்கு தெரியாது. இந்த மோசமான அரசியல் எங்க தலைவருக்கு சத்தியமா தெரியாது, தெரிய வேண்டிய அவசியமும் இல்ல. மக்களுக்கு உண்மையா நல்லது பண்ணுங்கிற எண்ணம் இருக்குல்ல, அந்த அரசியல் மட்டும்தான் தெரியும். அதை தான் செய்ய போறாரு. பார்க்க தானே போறீங்க. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியனை பத்தி படிச்சிருப்பீங்க. நாளைக்கு தமிழ்நாட்டை மீட்க போகும் சுந்தரபாண்டியன் இதோ.
ரொம்ப அடிப்படையான கேள்வி, தமிழ்நாட்டை ஏன் மீட்க வேண்டும்? இந்த திமுக அரசை ஏன் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும்? முதல் காரணம் திராவிட கட்சிகளின் தோல்விகள். இங்க நான் ரொம்ப கவனமா பேசுறேன். திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே செய்யல நான் சொல்ல வரல. ஆனா அவர்களின் தற்போதைய நிலை இதுதான் இங்க ரொம்ப முக்கியமான கேள்வி. பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் குடும்பத்துக்காக எந்த சொத்தையும் பெருசா சேர்த்து வைக்கவே இல்லை. இன்னும் சொல்ல போனா அவர் இருக்கும் போது அவருக்கு கடன் தான் இருந்துச்சு. ஆனா இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அப்படிதான் இருக்காங்களா? இந்த பிளவுவாத சக்திகளை தமிழ் மண்ணில் வேரூன்ற விடலாமா? இதற்கு திமுகவை நம்புனா கண்டிப்பா நட்டாத்துல தான் விட்டுட்டு போயிருவாங்க. ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். போன வாரம் ஒரு முக்கியமான அமைச்சர் வீட்டுல இடி ரைடு, இன்னும் ரெண்டு இடி ரைடு நடந்தா என்ன ஆகும் தெரியுமா? நேத்து கருப்பு பலூன், இன்னைக்கு மோடி வருவது தமிழ்நாட்டுக்கு பெருமை, நாளைக்கு பாஜக உடன் கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டுக்கு தேவைன்னு சொன்னாலும் சொல்லுவாங்க. அதனால இந்த பிளவுவாத சக்திகளை எதிர்க்கணும்னா சமரசம் இல்லாத கொள்கை வேண்டும். அதற்கு தமிழக வெற்றி கழகம் மட்டுமே மட்டுமே ஒரே நம்பிக்கை என்று கூறிக்கொள்கிறேன். இறுதியா ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேன். நம்ம தளபதி அவர்கள் பண்ணது மிகப்பெரிய தியாகம். அவர் நினைச்சிருந்தா இன்னும் பதினஞ்சு இருபது வருஷம் ஈஸியா ரொம்ப பணம் நடிச்சுட்டு பணம் பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் விட்டுட்டு வராருன்னா ஒரே காரணம் தான், அவருக்கு எல்லாம் கொடுத்த அந்த தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்யணுங்கிறதுக்காக தான். நாமெல்லாம் அவர் பின்னாடி நிக்க வேண்டாமா? நாமளும் ஒரு தியாகம் பண்ணணும். பெரிய தியாகம்லாம் இல்ல, சின்ன தியாகம் தான். நாம பண்ண வேண்டிய தியாகம் ஆயிரம் ரூபாய். தேர்தலுக்கு தேர்தல் சமயத்துல ஓட்டு ஓட்டுக்காக காசு கூட வராங்கல்ல, அந்த ஆயிரம் ரூபாய் அஞ்சு வருஷம் ஆட்சிக்கு ஆயிரம் ரூபாய்னா நீங்க கணக்கு போட்டு பாருங்க, ஒரு நாளைக்கு ஐம்பது பைசா தான் வரும். தயவு செய்து நம் மக்களுக்காக, உங்களுக்காக, உங்க பிள்ளைகளுக்காக, நம் நாட்டின் எதிர்காலத்திற்காக அந்த ஐம்பது பைசாவை தியாகம் செய்யுங்கள். நிச்சயமாக தளபதி ஒரு சிறந்த மக்களாட்சியை தருவார் என்று கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தளபதி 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 தளபதி.
இப்ப எதுக்கு தான் ப்ரோ வந்திருக்கீங்க?
T V K T V K T V K T V K T V K அப்படின்றது நாங்க சொல்ல, அண்ணன் வந்து சீமான் வந்து சொன்னா போல எங்களோட அந்த ஒரே ஒரு பிராண்டு, ஒரே ஒரு கொள்கை தளபதி விஜய் அண்ணன் மட்டும் தான் எங்களுக்கு.
ம் ம் எப்படி இருக்கு அது அவர் சொல்றது கலாச்சிட்டாராமா அப்படிங்கிற மாதிரிலாம்?
ப்ரோ ஆக்சுவலா பார்த்தா எங்களுக்கு வந்து தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா ஒரே எதிரி டிஎம்கே மட்டும் சொல்லிட்டாரு.
ஆ
சோ வந்து நாங்க வந்து ஆளுங்கட்சி எதிரியா நான் வந்து நாங்க போயிட்டு இருக்கோம். இவர் வந்து எங்களை வந்து பெருசா ஒண்ணும் தெரியல ப்ரோ.
நீ யாரும் இடையில கோமாளி?
நீ என்ன குறுக்க வந்துட்டு இருக்க?
ஆ
ஆக்சுவலா பார்த்தா தளபதி என்ன சொல்லிட்டாருன்னா, யார் ஆளுங்கட்சி அவங்களை எதிர்த்து வந்து நீ- நம்ம கேள்வி கேட்போம், கொஸ்டின் ரைஸ் பண்ணுவோம், நமக்கு எல்லாமே இருக்குன்னு சொல்லிட்டு நாங்க வந்து சீமானை வந்து தவிர்த்துட்டோம்.
ஆ.
ஏன்னா அவர் வந்து என்ன பண்ண எட்டு பர்சன்டேஜ் ஓட்டு தான் அவனை. நாங்க வந்து இதுக்கு முன்னாடி விஜய் மக்கள் இயக்கம் சார்பா நின்று நூத்தி ஒன்பது பேர் கவுன்சில் எலெக்ஷன் நாங்க அப்பவே நின்று ஜெயிச்சிருக்கோம். தளபதின்ற ஒரே பிராண்டு விஜய் மக்கள் இயக்கம், தளபதி புகை மண்டை மட்டும் யூஸ் பண்ணி நாங்க ஜெயிச்சிருக்கோம். உன்னால ஒரு கவுன்சில் எலெக்ஷன் நின்னு ஜெயிக்க முடிஞ்சதா இது வரைக்கும்? ஒரு
நீ எல்லாம் பேசுறதுக்கு எந்த ஒரு தகுதியுமே கிடையாது. நீ எதுக்கு எங்க தளபதி எதுக்கு பேசுற?
ம்.
அவருக்காக தான் இன்னைக்கு பாத்தீங்கன்னா எவ்வளவு பேர் பாருங்க, டிவிக்கே தளபதி இவருக்காக மட்டும்தான் இவ்வளவு தூரத்துல இருந்தே வந்து எல்லாருமே ஒரு மாநாடுக்காக. இந்த மாதிரி மாநாடுக்கு ஏதாவது ஏதாவது பேசி நீங்க பாத்திருக்கீங்களா?
ஆ, அவங்க
இதுக்கு முன்னாடி மாநாடு இப்படி நடந்து எல்லா இடத்துலயும் மாநாடு போவோம், எப்படி இருக்கும்? சேரே காலியா கிடக்கும், வெறிச்சோடி இருக்கும். எல்லாம் அவங்க அவங்க ஏதோ கோட்ரு கோழி பிரியாணி இதுக்குதான் போவாங்க கூட்டம். ஆனா ஒரே ஒரு இது மட்டும் எங்க தளபதி மட்டும்தான். அதுக்காக தான் நாங்க கா- எல்லாருமே நிறைய பேர் சொல்லுவாங்க காசு குடுக்குறாங்க, எது ஏதோ ரூமர் எல்லாம் போயிட்டு தான் இருக்கு. ஆனா அதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒரு ரூபாய் இல்லாம வர ஒரே கூட்டம்னா அது தளபதிக்காக மட்டும்தான் வரும் அந்த கூட்டம். நாங்க விஜய்க்காக மட்டும்தான் எல்லாமே. எங்க அண்ணன் தளபதி அவருக்காக தான் இந்த கூட்டம். இன்னைக்கு இல்ல, எப்பவுமே. அவரு கண்டிப்பா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் தான் சிஎம். அது வந்து நிரந்தரம். இதுக்கப்புறம் இத வந்து யாராலையுமே மாத்தவும் முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. இது வந்து அதை பண்ணணுன்றதுக்காக தான் சீமான் அவர் வந்து ரொம்ப இதுல இது பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஓரளவுக்குனா இருந்தாரு முன்னாடி, ஆனா இப்போ அவரோட வாயாலே அவர் கெட்டு போயிட்டாரு, அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. அவரோட சோழியே முடிச்சிட்டாரு அவரே.
இதோட
அவரே புதைச்சு அவரே படுத்துக்கலாம் அதுல, அப்படி இருக்காரு இப்போ இந்த நிலைமை இப்போ. ஆனா அவருக்கு அது வந்து என்னன்னா ரொம்ப பெரிய இதுவா பண்ணிக்கிட்டே இருக்காரு. அவருக்கு தெரியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னன்னுட்டு. அவரோட பப்ளிசிட்டிக்காக, ஆனா பப்ளிசிட்டி கூட கிடையாது, அவர் ஒரு ஆளான்னு யாரும் மதிக்கிறதே கிடையாது, அதான் உண்மை.
ஆ, மைக்.
அண்ணன் சீமான் அவர்கள் எங்க தளபதியை பத்தி என்ன வேணா பேசுங்க, நாங்க என்ன பண்ணுவோம், இப்படி தட்டி விட்டுட்டு போயிட்டே இருப்போம்.
Thalapathy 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 T V K T V K T V K.
தமிழக வரலாற்றில் பெரிய மாற்றத்தை உண்டாக்க போகிற ஒரு அதிர்வலை இப்போதே உண்டாக்கி கொண்டிருக்கிற தளபதியினுடைய பேச்சை கேட்க நாங்கள் அவளோடு வந்திருக்கிறோம் சார்.
எப்படி நடந்தே வரீங்களே, எவ்வளவு தூரமா நடந்து வரீங்க? இன்னும் எவ்வளவு தூரம் போக வேண்டியிருக்கு?
சார், ரெண்டு கிலோமீட்டருக்கு முன்னாடியே வந்து நாங்க கார் பார்க் பண்ணிட்டோம் சார்.
இன்னும்
அங்க நாங்க நடந்து தான் வரோம். அதாவது புனித யாத்திரைன்னு சொல்லுவாங்க, கோயில்களுக்கு சாமியை பார்த்தா புண்ணியம் கிடைக்கணும். நாங்க எங்க தளபதியை பார்க்கறது ஒரு புனித யாத்திரையா நாங்க நினைக்கிறோம். ஏன்னா தமிழக மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை வாழ்க்கையை மாற்றப் போகிற மிகப்பெரிய சக்தி எங்க தளபதி நாங்க நம்புறோம். அந்த சக்தியுள்ள என் தலைவனை பார்க்க நாங்க புனித யாத்திரைக்காக போறோம்னு நினைக்கிறோம்.
இன்னும் ஒரு ஏழு எட்டு மணி நேரம் இருக்கு அவர் தலைவர் பேசுறதுக்கு, இன்னும் அஞ்சாறு மணி நேரம் இருக்குது. இன்னும் வெயிலே இருந்தாலும் பரவாயில்லன்றீங்களா?
பல மணி நேரங்கள் வந்து என் தளபதியை பார்க்கிற ஒரு நிமிடத்திற்கு இணையாகாது.
இந்த வெயில் உங்களுக்கு பெருசா தெரியல.
எங்களுக்கு அது ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் டிராவல் பண்ணி வந்துட்டு இருக்கோம் சார். எங்களுக்கு அந்த அலுப்பே தெரியல.
ஆ.
எப்ப அண்ணனை பார்க்க போறோன்ற ஆவலோடு வந்திருக்கிறோம். இங்க இருக்கிற எல்லா ஒவ்வொரு நிர்வாகிகளும், ஏன் நிர்வாகிங்க பொதுமக்கள் கூட ரொம்ப ஆவலோடு வரேன்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க.
ஆ.
ஸோ எங்களுக்கு அது ஒரு கஷ்டமா இல்லை.
சேப்பாக்கம் சட்டமன்ற தொகுதியில இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேர் கிளம்பியிருக்கோம்.
இப்ப சேப்பாக்கம் தொகுதி எடுத்துக்கிட்டாலே டிஎம்கே கோட்டை. இந்த வாட்டியுமே உதயநிதி ஸ்டாலின் தான் வந்திருக்காரு. அடுத்து உதயநிதி தான் நிக்க போறாருன்னு சொல்லிட்டாங்களே, எப்படி நம்ம அவ்வளவு காம்படிஷன் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இப்போ அந்த சீன்லாம் கிடையவே கிடையாது. நாங்க தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திருவள்ளியும் சேப்பாக்கம் நாங்க தான். ஒண்ணுமே பண்ண முடியாது.
சேப்பாக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் என்ன உங்க சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கும்?
அவரு தாங்க, அப்புறம் என்னங்க, அண்ணன் தாங்க எல்லாமே, எல்லாமே அண்ணன் தாங்க, எல்லாமே அண்ணன் தாங்க. அவ்வளவுதாங்க, அவ்வளவுதான்.
எந்த அளவுக்கு இறங்கி வேலை பாப்பீங்க நீங்க எல்லாம் இப்ப சேப்பாக்கம் தொகுதியில?
ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல்ல இருக்கோம் இப்போ.
இப்போ வரைக்கும்
இருக்கிற ஒட்டுமொத்த
நீங்க பேசுறது கேட்காது.
இருக்கிற ஒட்டுமொத்த தொகுதியிலுமே பாத்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் தொகுதி தான் இருக்குதுல டேஞ்சரான தொகுதி. அந்த தொகுதியில எங்க தொகுதி எங்க எங்களுடைய கோட்டைன்னு சொல்லி இருக்காங்க. அடுப்பே எரியாத நெருப்பே எரியாத அடுப்புல நாங்க சாப்பாடு ஆக்கிட்டோம்னு அவங்க சொல்றாங்க.
முடிஞ்சு சார்,
நாங்க சாப்பாடு செஞ்சு பந்தியே போட்டு காட்டுவோம்.
வேலை நல்லா இருக்கும்.
கண்டிப்பா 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 மக்கள் எல்லாருமே வந்து நம்ம விஜயகாந்த் ஐயா மாதிரி தளபதியை விட்டுறாதீங்க, நமக்காக வந்துட்டாரு. சோ கொஞ்சம் பார்த்து எல்லாருமே வந்து ஓட்டு மட்டும் போட்டு.
Okay okay, super bro.
Vivo V sixty Zeiss Portrait E S O Pro. Witness brilliance unfold in every curve and move with all new Vivo V sixty. Book now.
Holidays-nale adu namma G T Holidays தான். South India's number one travel brand.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் ஐந்து முதல் எழுபது பர்சன்ட் வரை டிஸ்கவுண்ட்.